Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்டாலின் எந்தெந்த தொகுதிகளில் யார் யாரை நிற்க வைக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ வந்து Kanimozhi யும் வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதா முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ Kanimozhi வந்து வரக்கூடிய ஜூலையோட அவங்களோட எம்பி பதவி காலமானது முடிய இருக்கு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மக்களோட ஆதரவோட எம்பி ஆகணும் அப்படின்னு தான் Kanimozhi விருப்பப்படுறாங்க. இது குறித்து Kanimozhi ஸ்டாலின் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதற்கு ஸ்டாலினும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களாம். Kanimozhi வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் வந்து Kanimozhi க்கு அதிக செல்வாக்கு இருக்குது. தூத்துக்குடியில் ஒரு சில கிராமங்களை Kanimozhi தத்தெடுத்து அதற்கான நிறைய வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பத்தாவதுக்கு தூத்துக்குடியில் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. Kanimozhi யோட தாயார் ராஜாத்தி அம்மாள் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ அங்கே வந்து Kanimozhi யை நிற்க வச்சா கண்டிப்பாக வந்து தூத்துக்குடியில் Kanimozhi ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து நம்புறாங்க. இதனால இப்போவே தூத்துக்குடியில் வந்து Kanimozhi அடிக்கடி போய் மக்களை சந்திக்கிறது, கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிறது, பிரச்சாரத்தையும் வந்து மேற்கொண்டுட்டு வராங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் Kanimozhi க்கு எதிராக Radhika Sarathkumar வந்து போட்டியிடுறதா இருக்காங்களாம். ஏன்னா அந்த தொகுதியில் வந்து Sarathkumar உக்கும் அதிக செல்வாக்கு இருக்கு. நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் Sarathkumar உம். ஸோ அங்கே வந்து Radhika வை நிற்க வச்சா கண்டிப்பாக வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க Radhika வுக்கும் ஆதரவு கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு Sarathkumar வந்து கணக்கு போட்டிருக்காங்க. இதனால இப்பவே வந்து Sarathkumar தூத்துக்குடியில தொகுதி வாரியா வந்து பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். இந்நிலையில அந்த தொகுதியில ஜெயிக்கணும் அப்படின்னா அதிமுக, திமுக, தினகரன் இவங்கெல்லாம் வந்து முயற்சி எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குற வகையில நாடார் சமூகத்தை சேர்ந்த Sarathkumar உம் அவங்க கட்சி சார்பா Radhika வை களமிறக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து திமுகவுக்கு மேலும் வந்து நெருக்கடியை கொடுத்துருக்கு. ஸோ அந்த தொகுதியில வந்து Kanimozhi ஜெயிக்க போறாங்களா இல்லை எந்த கட்சி ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.